Hi viewers, welcome to Vijay Real Estate. இப்போ நம்ம பார்க்குற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் அருமையான ஒரு லேண்டு தான் பார்க்குறோமுங்க. லேண்டு வந்து ஒரே சமசதுரமாக நம்மளுக்கு வந்து full and full fencing with கேட்டோடு வந்து நம்மளுக்கு இந்த லேண்டு வந்து வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இரண்டு போர்வெல் இருக்குதுங்க. இரண்டு போர்வெல்லுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சோலார் மூலிமா சோலார் கரண்ட்டு மூலியமாக வந்து தென்னங்கன்றுகளுக்கு வந்து தண்ணீர் பாய்ச்சிக்கிறாங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இந்த லேண்டு வந்து கிடச்சிருக்குதுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், பூமி வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே மேடு பள்ளம் இல்லாமல் ஒரே சமசதுரமாக தான் இருக்குதுங்க. இந்த தென்னங்கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருட காலங்கள் ஆகிறது. இந்த தென்னங்கன்றுகளுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்துட்டிங்கன்னா ட்ரிப் லைன் மூலியமாக தான் தண்ணி பாய்க்கிறாங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னா மடத்துக்குளம், மடத்துக்குளம்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா குமரலிங்கம், அடுத்தது கொழுமம்ங்க. கொழுமம் மிக அருகாமையில் இந்த லேண்டானது வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வழித்தடமெல்லாம் பார்த்துட்டோம்னா தார் ரோடு, தார் ரோட்டிலேருந்து பார்த்திங்கன்னா லேண்டுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து முப்பது அடி ரோட்டு மேலே தான் இந்த லேண்டு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. பக்கத்தில் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பசுமையாக வந்து காட்சி அளிக்கும். ஏன்னா நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இந்த ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நம்ம கொடுக்குற நல்ல வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வாங்குறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்படிப்பட்ட இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர் ஏக்கர் வந்து நாற்பது லட்சம் ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து லேண்டை விசிட் பண்ணுங்கள். லேண்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் அவர் சொல்லும் விலையிலிருந்தும் எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்குறோமுங்க. லேண்டு பிடிச்சவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள். Thank you viewers.